அனைவருக்கும் வணக்கம். S.I.R sir special intensive revision, தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம். இந்த விஷயத்தை வச்சு திமுக தமிழ்நாட்டுல ஒரு பெரிய பூச்சாண்டி அப்படிங்கிறத காமிச்சிட்டு இருக்காங்க. என்னமோ தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய கெட்டதை செய்யற மாதிரியும் வாக்காளர் பெருமக்களுக்கு ஒரு பெரிய கெட்டதை செய்யற மாதிரியும் அதை திமுக தான் தடுத்து நிறுத்துற மாதிரியும் ஒரு பின்பத்தை காட்டிட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சிகள்லாம் ஸ்டாலின் அவர்கள் கூப்பிட்டு வச்சு நம்மளுடைய முக்கிய வேலை, முதல் வேலையே வந்து இந்த சாரை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்க ஆர்ப்பாட்டம்லாம் நடத்த சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க 2 நாளா திமுக வந்து இந்த சார் சார் சார்னு மண்டையில கொட்டிட்டு அலையிற மாதிரி இதை நாங்க தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. பட் திமுக ஒரு விஷயத்தை எதிர்க்கிறாங்க அப்படின்னா காரண காரியம் இல்லாம அவங்களுக்கு ஒரு அரசியல் லாபம், சுய லாபம் இல்லாம இது மாதிரி விஷயங்களை செய்ய மாட்டாங்க. இதுல என்னத்துக்காக செய்யறாங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, மத்திய அரசு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க, இல்ல மத்திய அரசை சார்ந்த ஒரு அமைப்பு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க அப்படின்னா திமுக எதிர்க்கணும் அப்படிங்கிறது அதோட பிளட்லயே ஓடி போன ஒரு விஷயம். அது நல்ல விஷயமா இருக்கலாம், சூப்பர் விஷயமா இருக்கலாம், அதை பத்திலாம் திமுகவுக்கு கவலையே கிடையாது. இந்த வார்டன்னு சொன்னாலே அடிப்போம் அப்படிங்கிற டைலாக் இருக்குல்ல, அத மாதிரி மத்திய அரசு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்களா, இல்ல மத்திய அரசை சார்ந்த ஒரு அமைப்பு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்களா, அதை நாங்க எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக எதிர்ப்பாங்க. அதை தான் இதுலயும் செய்யறாங்க. கூடுதலா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பீகார்ல இதே S.I.R அப்படிங்கிறது நடைமுறைப்படுத்தப்பட்டது. அங்க வந்து காங்கிரஸ் வந்து ரொம்ப பெரிய அளவுல எதிர்ப்பு அப்படிங்கறத தெரிவிச்சாங்க. இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க. பட் அதெல்லாம் தாண்டி பீகார்ல நடைமுறைப்படுத்தப்பட்டது. பட் பீகார்ல காங்கிரஸ் எதிர்த்தாங்களா? இங்க வரப்ப எதிர்க்காம திமுக இருந்தது அப்படின்னா இங்க கட்சிக்குள்ள ஏதாவது பிரச்சனை வரும், காங்கிரஸ் ஏதாவது சொல்லுவாங்க, நாங்க அங்க எதிர்த்தோம், இங்க நீங்க வாய மூடிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சலசலப்பா ஆகும் அப்படிங்கிறதுனால, அது இல்லாம அதை கொண்டு வர்றது ஒரு மத்திய அரசை சேர்ந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுனால அதை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுல திமுக குறியா இருக்காங்க. இது போக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த S.I.R தமிழ்நாட்டுல சரியாக நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா கள்ள ஓட்டு போடுறது அப்படிங்கிறது குறைஞ்சு போயிடுங்க. இந்த வெளிநாட்டுல இருக்க நபருக்கு இங்க இருக்கக்கூடிய நபர் வந்து ஓட்டு போடுறது, இல்ல வெளி மாநிலத்துல வேற எங்கேயாவது ஷிஃப்ட் ஆகி போனவங்களுக்கு இங்க இருக்கவங்க ஓட்டு போடுறது, இந்த இறந்து போனவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்கும், அதை வச்சு இறந்து போனவங்களுக்கு கட்சிக்காரங்க ஓட்டு போடுறது அப்படிங்கிற விஷயம்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டோம். இந்த S.I.R அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல அந்த நடைமுறைக்கு வந்துருச்சு அப்படின்னா, சோ திமுக இந்த விஷயத்தை இவ்வளவு தீவிரமா எதிர்க்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒண்ணு கள்ள ஓட்டு போடுறது அதிகமா பண்ண முடியாது, மாட்டிப்போம், இதை கண்டுபிடிச்சிரும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் விஷயம். இன்னொரு விஷயம், அரசியல் ரீதியா மத்திய அரசு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்கன்னா எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எதிர்க்கிறாங்க. என்னப்பா என்ன கள்ள ஓட்டுலாம் போடுறாங்களா, கள்ள ஓட்டுலாம் கட்சிக்காரங்க போடுவாங்களா அப்படின்லாம் கேட்டுறாதீங்க. எலெக்ஷன் எங்கேயாவது நடந்ததுன்னா சாயங்காலம் 4 மணிக்கு அப்புறம் போய் பாருங்க. செத்து போனவங்களுக்கு, வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு, சொந்தக்காரனுக்கு, ஊர்ல இல்லாதவனுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த ஒவ்வொரு கட்சிக்குன்னு பூத் ஏஜென்ட் உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஓட்டு அப்படிங்கிறத போடுவாங்க. எல்லா கட்சியும் தான் போடுவாங்க. பட் அதுல டாமினண்டா இருக்கக்கூடியது அப்படின்னா திமுக தான் இருப்பாங்க. எல்லாரையும் அடிச்சு புடிச்சு வெளில தள்ளிட்டு சட்டையை புடிச்சுலாம் சண்டை போட்டுப்பாங்க. நான் போட்டுக்கிறேன்டா, இவன் என் கட்சிக்காரன்டா, இவன் எனக்கு தெரிஞ்சவன்டா அப்படின்லாம் சொல்லிட்டு ஓட்டு அப்படிங்கிறத முன்னாடி போய் நின்று அந்த கள்ள ஓட்டு அப்படிங்கிறத போடுவாங்க. சோ அந்த கள்ள ஓட்டு இந்த முறை நமக்கு கிடைக்காம போயிடுமோ, நம்ம கட்சிக்காரங்களுக்கு வேலை இல்லாம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு வருத்தமும் திமுக மனசுல உண்டு. உடனே நீங்க ஒரு கேள்வியை கேட்கலாம், என்னப்பா ஒரு ஊர்ல மிஞ்சி போனா ஒரு 50 பேரு இல்ல அதிகபட்சம் ஒரு 100 பேர் இருப்பாங்களா, இத மாதிரி இறந்து போனவங்க, வெளிநாடு போனவங்க, ஓட்டு உரிமை இருக்கும் ஆனா ஆள் இல்லாதவங்க ஒரு 100 பேர் இருப்பாங்களா? அந்த 100 பேரோட ஓட்டை திமுக தான் போட்டு போட்டுமே, அதனால என்ன அவங்க செஞ்சிட முடியும் அப்படின்னா, ஒரு ஊருக்கு ஒரு பூத்துக்கு வந்து ஒரு 100 பேர் அப்படின்னா ஒரு தொகுதிக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 10,000 ஓட்டுல இருந்து 15,000 ஓட்டு வரைக்கும் இந்த கள்ள ஓட்டாலேயே திமுகவால ஜெயிக்க முடியும். இதுக்கு முன்னாடி கடந்த காலங்கள்ல அப்படி செஞ்சிருக்காங்க. பல இடங்கள்ல 6,000 ஓட்டு 5,000 ஓட்டுல திமுக ஜெயிச்சிருக்காங்க. என்னவோ நடக்கக்கூடாத ஒரு விஷயத்தை தேர்தல் ஆணையம் செய்யற மாதிரியும் அதை என்னமோ தடுத்து நிறுத்துறதை தவிர வேற வேலையே இல்லை அப்படிங்கிறத மாதிரியும் திமுக இங்க வந்து ஒரு பின்பம் அப்படிங்கிறத காமிச்சிட்டு இருக்காங்க. இவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த திருத்தம் செய்யப்படுறதுல வந்து பிழை நடந்துரும், தேர்தல் ஆணையம் வந்து தப்பு செஞ்சிருவாங்க அப்படின்னு இவங்க காரணங்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுல நிறைய ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, தேர்தல் ஆணையம் அதை செய்ய வேணாம், இறந்தவங்களுடைய பேரை தூக்க வேணாம், வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்க பேரை தூக்க வேணாம், எதுவுமே செய்ய வேணாம் அப்படின்னா இந்த பொறுப்பு எல்லாத்தையும் திமுக கிட்ட கொடுத்துடலாமா? பொதுவா இத மாதிரி திருத்தம் செய்யற விஷயத்துல வந்து திமுக ரொம்ப ஜீரோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்பா அப்படி சொல்ற அப்படின்னா, இப்ப இதுக்கு முன்னாடி உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்களே, இன்னும் போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய இடங்கள்ல நிறைய பேர் வந்து மனுவை கொடுத்துட்டு கதற விஷயங்கள்லாம் பாக்குறோம். அதுல ஒரு பெண்மணி வந்து இத மாதிரி எனக்கு வந்து இந்த 1000 ரூபாய் பணம் அப்படிங்கிறது வரல, நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இங்க பாருங்க என்னுடைய பேக்ரவுண்ட் இதுதான் அப்படின்னு எல்லா டீட்டெயிலையும் கொடுக்குறப்போ, அதுக்கப்புறம் தேடி போய் உள்ள பாக்குறப்போ அந்த பெண்மணி இந்த கொஞ்ச நாளா கொடுத்துட்டு இருக்காங்கல்ல இந்த 1000 ரூபாய் பணம், அந்த பணத்தை வந்து வேற ஒரு பெண் வந்து நார்த் இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண் வந்து இந்த 1000 ரூபாய் பணம் அப்படிங்கிறத வாங்கிட்டு இருந்திருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை இன்னொரு நார்த் இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண் அந்த 1000 ரூபாய் பணத்தை மாசம் மாசம், ஏதாவது ஒரு மாசம் 2 மாசம்னா பரவாயில்ல, வருஷ கணக்குல இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த 1000 ரூபாய் பணத்தை மகளிர் உரிமை தொகையை அந்த பெண் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. சோ இதுதான் திமுக கிட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர். ஒரு ஸ்டேட்டுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையை சரியா கொடுக்க முடியாத திமுக. ஆனா இந்த தேர்தல் ஆணையம் இத எல்லா மாநிலங்கள்லயும் செஞ்சுட்டு வராங்க. இப்போ பீகார்ல செஞ்சு முடிச்சிருக்காங்க, அடுத்து தமிழ்நாடு, அடுத்து பாண்டிச்சேரி, அடுத்து வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு எங்கெங்க தேர்தல் வருதோ எல்லா இடங்கள்லயும் இவ்வளவு நாள் இல்லாத ஒரு சீர்திருத்தத்தை பண்ணிட்டு வராங்க. இறந்தவங்களா இனிமே லிஸ்ட்ல இருக்க வேணாம், அதை வச்சு கள்ள ஓட்டு போடுறாங்க. வெளிநாட்டுல இருக்காங்களா அவங்க இப்போ லிஸ்ட்ல வேணாம், அதை வச்சு கள்ள ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா இப்ப தேர்தல் ஆணையம் இந்த தேர்தலை எப்படியாவது ஓரளவுக்கு, எல்லா கட்சியும் ஃப்ராடு பண்றாங்க தான், இருந்தாலும் ஓரளவுக்காவது அந்த நியாயம் நேர்மையோட நடத்தணும்ல. சோ அதுக்கான முயற்சியா தான் இப்போ தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு தான் இப்ப முட்டுக்கட்டை போட்டுட்டு திமுக இந்த வேலை அப்படிங்கிறத காமிச்சிட்டு இருக்காங்க. இத மாதிரி சீர்திருத்தம் அப்படிங்கிறது எப்போல்லாம் தேர்தல் வருதோ அப்போல்லாம் நடக்குங்க. பட் இந்த முறை என்ன அப்படின்னா கொஞ்சம் ரூல்ஸ் அப்படிங்கிறத அதிகமாக்கியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் வந்து ஏற்கனவே இதை மாதிரிலாம் நாங்க சீர்திருத்தம் பண்றோம், பட் இருந்தாலும் எங்களையே ஏமாத்திடுறாங்க அப்படிங்கிற அடிப்படையில இந்த முறை கொஞ்சம் அந்த ரூல்ஸ் எல்லாம் அதிகமாக்கி இந்த அடிப்படையில இருந்தா மட்டும்தான் இந்த முறை வாக்காளர் அந்த உரிமை அட்டை இருக்கும்ல, சோ அந்த அட்டை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை திமுகவால ஏத்துக்க முடியல. ஏங்க உங்க கட்சிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட இப்படி இப்படி இத மாதிரி ரூல்ஸ் இருக்கு, இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அவங்கள வாக்காளர் அட்டை பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்குங்க, அதுக்கான வழிவகை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க கட்சிக்காரங்கள்ட்ட சொல்றீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு லாஜிக் இருக்கும். இல்ல அரசே ஒரு முன்னெடுப்பு எடுத்து இத மாதிரி S.I.R அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தேர்தல் ஆணையம் கொண்டு வராங்க, அதுக்கு இந்த விதிமுறை எல்லாம் இருக்கு, சோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, அப்பதான் நீங்க 2026 தேர்தலில் நம்ம நல்லாட்சிக்கு ஓட்டு போட முடியும், நம்ம ஸ்டாலின் ஆட்சிக்கு ஓட்டு போட முடியும், நம்ம உதயநிதி ஆட்சிக்கு ஓட்டு போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு நல்ல அரசு சரியான வாக்காளர் மட்டும் வாக்கு செலுத்தணும் அப்படின்னு நினைக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா சீர்திருத்தமே பண்ணக்கூடாது. ஆனா இவங்க என்ன சொல்லிப்பாங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட சீர்திருத்தவாதி, பல பழமைகளை உடைச்சி எரிஞ்ச சீர்திருத்தவாதிகள் இவங்க அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஆனா ஒரு வாக்காளர் பட்டியல்ல ஒரு சீர்திருத்தம் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் கொண்டு வர்றதை இவங்களால ஏத்துக்க முடியல. ஏத்துக்க முடியலன்னா கிடையவே கிடையாது. ஒரு சீப் பாலிடிக்ஸ். ஒண்ணு மத்திய அரசு கொண்டு வராங்க, எதிர்க்கணும். இன்னும் ஒண்ணு நம்மளால கள்ள ஓட்டு போட முடியாது, இது வந்துருச்சு அப்படின்னா இதுதான் திமுக மைண்ட்ல ஓடிட்டு இருக்க விஷயம். இதுக்காக தான் மக்களை மாத்தி மாத்தி என்னமோ சார் அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமான விஷயம், நம்ம எல்லாருக்கும் வாக்குரிமை இல்லாம போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க திமுகவும் கூட்டணி கட்சிகளும் அங்கங்க ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சியெல்லாம் வேற வழியே இல்லாம நடத்துறாங்க. திமுக சொல்லுது கூட்டணியில இருந்துட்டு இத மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தாம இருக்க முடியுமா? சோ அதனால வேற வழியே இல்லாம இதை நடத்திட்டு இருக்கு. சார் அப்படிங்கிற விஷயம் இந்தியா முழுக்க தேவையான ஒரு விஷயம். ஒவ்வொரு மாநிலமா தேர்தல் ஆணையம் வந்து அதை நடைமுறைப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. சோ தமிழ்நாட்டிலையும் அது தேவை. திமுக காட்டக்கூடிய இந்த மாயாண்டி பூச்சாண்டி வேலைகள்லாம் மறந்துட்டு சார் அப்படிங்கிற விஷயத்துல என்ன ரூல்ஸ் இருக்கோ அதை ஃபாலோ பண்ணி அதுல வந்து உங்களுடைய வாக்காளர் அந்த அடையாள அட்டையை பெறுவதற்கான வழியை வந்து நீங்க செஞ்சுக்கோங்க. இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.